ஏன் மக்களே, என்ன ஒரு தன்னம்பிக்கையின் சிகரம் இப்படி செய்து விட்டாரே. ம், என்னது சரியில்லையே. ஆ? ம். என்னங்க ரொம்ப அநியாயம். ஒரு தன்னம்பிக்கையின் சிகரம் இப்படியெல்லாம் செய்யலாமா? கூறுங்கள், கூறுங்கள். விஷயம் ஒரு 60% உண்மைதான். 60% உண்மைதான். என்ன மக்களே, திவ்யா வின்னர், சபரி ரன்னரா? பேசுவோம் பேசுவோம். வேற யாரா இருக்கிற தகுதி கூட இல்லைப்பா, இல்லையப்பா. வேற யாருக்கும் இவருக்கு இருக்கிற தகுதி கூட இல்லையப்பா. பேசுவோம், அதை பற்றி பேசுவோம். ஹாய், வணக்கம் லதா அவர்களே. உங்களுக்கு இப்போ நல்லா இருக்குமே. வினோத்தின் பேர் வச்ச உங்களுக்கு இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்குமே. வினோத் பூரணிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமே. அமௌண்ட் எவ்வளோ ப்ரோ எடுத்தாரு? 18,30,000 நினைக்கிறேன். சாண்ட்ரா ஸ்டேஜுக்கு வரவே கூடாது, வரமாட்டாங்க. ஓகே, ஆமாம் ப்ரோ. பிபியில் திவ்யா என்ன பண்ணியிருக்காங்க? எனக்கு இன்னும் நீங்கள் உள்ள இருக்க யாரோ ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னொரு ஆளை வந்து கேவலமாக பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. எல்லாரையும் கேவலமாக பேசுங்க, உள்ள இருக்க ஒருத்தனும் டிசர்விங் இல்லை அப்படின்றத நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் அரோராக்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றதை நான் சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கேன். இவங்க வந்து கடைசியில் அப்படி தான் பண்ண போகிறாங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. Top 5 all waste this season. யோ, 90 நாளாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். டாப் 5 மட்டும் தான் வேஸ்ட்டா? ஆ, அப்படி சொல்லுங்க, நவீன் சொல்கிற மாதிரி. இந்த சீசனில் எல்லாருமே வேஸ்ட். ஆனால் வினோத் வைஃப் சொல்கிறாங்க சீக்ரெட் ரூமில் இருப்பார், கண்டிப்பாக வெளியில் அனுப்ப மாட்டாங்கன்னா. கண்டிப்பாக வெளியே அனுப்ப மாட்டாங்களா? மேபி நியூஸ் சரியாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம், தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் கிடைச்ச சோர்சஸ் வச்சு பார்க்கும்போது வந்து அவர் வெளியேற இருக்கிற வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு தான் இருக்குது. செக் பண்ணி பார்க்கும்போது அவர் வெளியேறி இருக்கிறதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஃபேக் நியூஸா இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் உறுதி, என்னவென்றால் ஃபேக் நியூஸ் ஓகே, ஃபேக் நியூஸா? வினோத் ஒய்ஃபு யாருக்கிட்ட ப்ரோ சொன்னாங்க? கரெக்ட் ப்ரோ, அதாவது நீங்கள் தான் ப்ரோ கேட்கணும். யாருக்கிட்ட சொன்னாங்க Vinod wife? Divya winner confirm, Divya winner confirm. திவ்யாக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, திவ்யாக்கெல்லாம் அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்லைங்க. நான் சொல்கிறது உள்ள, வெளியே யாருக்கு சப்போர்ட் இருந்தால் எப்படி என்ன, யாருக்கு சப்போர்ட் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன. ஆனால் உள்ள அவங்க டார்கெட்டே வேற. ஸோ அரோரா கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிபியும் விஜிஎஸும் கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்தாங்களே, அரோராவை எதுக்குத்தானா? சிவா அவர்களே, குமார் சிவா அவர்களே, இப்படியெல்லாம் நீங்கள் கூறலாமா? சரி, வினோத்தோடைய சப்போர்ட்டர்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? கை தூக்குங்க. வினோத்துக்கு சப்போர்ட் பண்ண ஆட்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? சும்மா ஒரு 4-5 பேராக கை தூக்குங்க. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். சூப்பர். உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். நிறைய பேர் இருக்கீங்க. ஓகே, ஒரு டைட்டில் வின்னருக்கு ரொம்ப முக்கியமான தகுதிகள் என்னன்னு நினைக்கிறீங்க? சரிங்க வினோத் பரவாயில்ல தான், பரவாயில்ல தான், பரவாயில்ல தான், விட்டுருங்க. ஐயோ கையெடுத்து கும்பிட்றேன் உங்களை, பரவாயில்ல தான் வினோத்து, பரவாயில்ல தான் வினோத்து, பரவாயில்ல தான். மற்றவங்களுக்கு வினோத்துக்கு பரவாயில்ல தான், வினோத்து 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 பரவாயில்ல தான். ஐயோ சாமி, மற்றவங்களுக்கு வினோத்து பரவாயில்ல தான், வினோத்து பரவாயில்ல தான், விட்டுருக்கேன். ஒரு டைட்டில் வின்னருக்கு ரொம்ப முக்கியமான தகுதி ஆட்டிடியூட்ல விட்டுருங்க, தன்னம்பிக்கை இருக்கணும். மக்களுக்கு என்னை கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்ற தன்னம்பிக்கை இருக்கணும். நான் மக்களுக்கு பிடிக்காத எந்த விஷயத்தையும் உள்ள பண்ணலை, அவ்வளவு கேவலமாக என் பேர் வெளியே வர்ற அளவுக்கான விஷயங்களை நான் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, பணம் அப்படின்ற விஷயத்து மேலே ஆசை கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். இந்த வீட்டுக்குள்ளே வந்து மக்கள் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க, என் டேலண்ட் பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க, இனி நான் வெளியே போய் எப்படி சம்பாதிக்க தான் போகிறேன், எனக்கு ஒரு ஃப்யூச்சர் இருக்க தான் போகுது, கொஞ்சம் அடக்கி வாசிப்போம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை இருக்கணும். உள்ளே இருக்க யாருக்கு இந்த தன்னம்பிக்கை இருக்கு? இந்த பெட்டி எடுத்த ஆட்கள் தவிர மற்ற ஆளுக்கெல்லாம் தன்னம்பிக்கை இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்ல வந்தீங்கன்னா நான் ஏற்றுக்க மாட்டேன், ஏற்றுக்க மாட்டேன். உள்ளே இருக்கவன் அனைத்து பேரும் அனைவரும் யோசிச்சிருப்பாங்க. எல்லாரும் அனைத்து ஆட்களும் உள்ள காசுக்காக ஆடுறவங்க தான். ஆனால் வினோத் இந்த பெட்டி எடுத்துகிட்டு போயிருக்கார் அப்படின்னால் அதில் முக்கியமான பங்கு அரோராக்கு இருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? கழுவுரா, எஸ், அதான் நான் சொல்ல வரேன். வினோத் இந்த பெட்டி எடுத்துட்டு போயிருக்கார் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் அரோரா போயிருந்தார் அப்படின்னா. மண்டையை கழுவி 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 எப்படியாவது அவன் பெட்டி எடுத்துட்டு போனாதான். அரோராவோட கால்குலேட்டிவ் மைண்டு நீங்கள் யோசிங்க. எடுத்துட்டு போனா அடுத்த சான்ஸ்ல தனக்கு ஒரு சான்ஸ் இருக்கு, அடுத்த சான்ஸ்ல கண்டிப்பா டைட்டில் அடிக்கிறதுக்கு தனக்கு ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்றத தெளிவா யோசிச்சு காய் நகர்த்திருச்சு. தெளிவா யோசிச்சு காய் நகர்த்திருச்சு. இந்த 13 லட்ச ரூபாய் எடுத்துடலாமானே வினோத் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கா லைவ்ல. வினோத் வாயிலேருந்து வருது, நாளைக்கு வெயிட் பண்ணுவோமே இந்த டாஸ்க் இது பண்ற வரைக்கும், இன்னொரு 5 லட்ச ரூபா வந்துச்சுன்னா 18 லட்ச ரூபா ஆகிடும் அப்படின்னு அந்த வார்த்தை அவர் வாயிலேருந்து வருது. சீரியஸாக வருது. மண்டையை கழுவி what a game அரோராவோடது. நினச்சி பாருங்க, ஒன்றுமே இல்லாமல் இருந்த பொண்ணுங்க, வீட்டோட சப்போர்ட் இல்லாமல் எதுவும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் ஒரு விஷயம் பண்ணாங்க. ஓ my God, பிக் பாஸ் ஷோல டைட்டில் ரேஸ்ல டைட்டில் அடிக்கிறதுக்கான சான்சஸ் முக்காவாசி இருக்கக்கூடிய ஒரு ஆளை மண்டையை கழுவி my God, எப்பா மக்களே, நீங்களும் நானும் இந்த யூடியூப்பை வருஷா வருஷம் தட்டுறோம், வருஷா வருஷம் பேசுகிறோம், வருஷா வருஷம் எதையா ஒன்று பண்ணிட்டு தான் இருக்கோம். Arora equal to Maya, Hakuna Matata. என்னையா கடைசியில் நான் சொன்னதுவே பழிக்க வச்சிட்டீங்க. எத்தனை பேர் ஸ்டார்டிங்லேருந்து என் வீடியோ பார்த்தவங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது சொல்லுங்கள். இந்த வார்த்தையை நான் சொன்னதை இதுக்கு முன்னாடி யாராவது பார்த்துருக்கீங்களா? மாயா மாதிரி விளையாடுவாங்கன்னு சொன்னதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்ததை யாராவது பார்த்துருக்கீங்களா? என்னைக்கு சொன்னேன்னா, இவங்க உள்ளே வந்து 3வது நாள் சொன்னேன். அந்த புள்ள அந்த அளவுக்கு யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ பார்வை பற்றியெல்லாம் புட்டு புட்டு வைக்கிறத பார்த்து சொன்னேன். இவங்க கூடெல்லாம் இந்த அளவுக்கு விளையாண்டா போதுண்டா அப்படின்னு தோணுச்சா என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் ஒரு 10 வாரம் விளையாடவே இல்லை. முக்கோண காதல் கதை. இந்த முக்கோண காதல் கதையில் கன்றாவியா எப்பப்பாப்பாப்பா சாமி, கடைசியில் என்னடா பண்ணுறதுனாலாம் எந்த ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் நம்மளையெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னு கூட தோணாது.
நம்ம வீடியோவை எதை வச்சு ட்ரெண்டிங் பண்ணுவாங்க? நமக்கு என்ன பேர் வைப்பாங்க? அந்த பேரை அழிக்கிறதுக்காக நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகணுமா? இதெல்லாம் நடக்குமா? சரி, நல்லா இருந்தாய். பார்வதியை நினச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. எங்கேயோ வெளிநாடு போயிருக்காங்களாம், உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஆனால் அந்த நியூஸ் கேள்விப்பட்டா அங்கேயே ஏதாவது பலசர கடையில் வேலைக்கு சேர்ந்துருவாங்கன்னு தோணுது. கண்டிப்பாக இந்தியாவுக்கு திரும்பி வர மாட்டாங்க. என்னது, தாய்லாந்து போயிருக்காங்களா? எனக்கு தெரியாது. தாய்லாந்துல பலசரக்கு கடை இருக்குமா? இல்லாமல் இருக்குமா என்ன? பலசர கடைலாம் இருக்கும். அதை உட்கா நல்லா பொட்டம் போடுவாங்க. மதுரை பாட்டு ஒன்று போட்டு விட்டீங்கன்னு வைங்க, மதுரை பாட்டு, மதுரை குலுங்க குலுங்க செம்மையாக டான்ஸ் ஆடுவாங்க, செம்மையாக ஆடுவாங்க. அப்படி கண்ணில் வச்சு புத்திக்கலாம் புத்திக்கலாம். Hi, I'm Jasmine from Malaysia. Hi madam, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாசு காமு எங்கே போனாரு சொல்லுங்க. எனக்கு எப்படிக்கே தெரியும், நான் அவரை ஃபாலோ பண்ணுறது இல்லை. வீட்டிலேயே அரோரா இருக்கக்கூடாதுன்னு நினைத்து பாருக்கு டைட்டில் வின்னர் அரோரா என்றால் தாய்லாந்திலேயே தங்கிடுவாங்க. அதை தான் நானும் சொன்னேன். நான் போட்ட பிக்சர்னு ஸ்டோரி போடுவா. வாய்ப்பு இருக்கு. மேரேஜ் பண்ணிப்பாங்களா அண்ணா கமருதீன்? அது எப்படிங்க நமக்கு தெரியும். பாவம் பாரு, பாரு பிழைக்க தெரிந்தாள் என்ன வேலைன்னு. Live boring. இன்னைக்கு எபிசோடை பார்த்துட்டு, நேற்று எபிசோடை பார்த்து தூங்கிட்டேன். சாரி, இன்ட்ரெஸ்டே இல்லை இதை பார்க்குறதுக்கு. கன்றாவி அவங்க வெளியே போன அன்னைக்கு கொஞ்சம் மன திருப்தியாக இருக்குமேன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டே வரல. ஆமாம், அந்த வியானா என்ன அங்கங்கே கத்தி தெரியுது? என்ன என்ன மேட்ரு? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா என்ன எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க? சரி, இந்த ரம்யா ஜோ வந்து உள்ளே வந்து ஒரு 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 இதை போட்டுட்ருக்கேன், என்ன மேட்ரு? சாண்ட்ரா நடிக்குதுன்றது. ஓ, நீங்கள் ஒரு ஆள் சொல்லி தான் சாண்ட்ரா நடிக்கின்றதே உள்ளே இருக்கவங்களுக்கு தெரியணுமா? அந்த பிள்ளை நடிக்குது, இவங்க அதுக்கு மேலே நடிக்கிறாங்க. திவ்யாக்கும் சாண்ட்ராக்கும் நடுவில் திவ்யா சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கக்கூடிய நட்பை உடைக்கிறதுக்காக, நட்பை உடைக்கிறதுக்காக இல்லை, நீ பாரு சாண்ட்ரா உன்னை பற்றி என்னென்ன பேசியிருக்காங்க அப்படின்றது வெளியே போய் தெரியும் அப்படின்னு இவங்க போட்டு விட்றாங்களாம் இவங்க ரெண்டு பேரும். அட லூசுகளா, இது ரெண்டும் பிளான் பண்ணி தான் உள்ளே வந்திருக்குன்றதை நான் பல வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்கள் சாக்காவீங்க. ஏன்டா இது எத்தனையும் பிளான் பண்ணி தாண்டா நாங்கள் உள்ளே போனோம் அப்படின்றது தெரிஞ்சாதான் நீங்கள் சாக்காக போகிறீங்க எல்லாரும். சரி, போன வாரம் போட்ட கணக்கில் இப்போ 3 டிக்கெட் அவுட்டு. டாப் ஃபைவ்ல வந்து இப்போது ஒரு டிக்கெட் அவுட்டு. திருப்பி எழுதி பார்ப்போமா? Aurora, Sabari, Divya and last but not the least Aurora, Sabari, Divya and Sandara, Sandra. அரோராக்கு பின்னாடி வருவோம். சபரிக்கு டைட்டில் கொடுக்க வாய்ப்பு இருக்கா? சபரிநாதனுக்கு டைட்டில் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சபரிநாதனுக்கு டைட்டில் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ஒரு 65% இருக்கிறது. இவருக்கு டைட்டில் கொடுத்தால் காசை உடனே செட்டில்மெண்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேண்டாம். ஏன்னா அவர் விஜய் டிவி ப்ராடக்ட்டு. கொஞ்சம் முன்ன பின்ன ஏதாவது ஒரு ஷோ விஜய் டிவிக்குள்ளே ஏதோ ஒன்று, ராஜு வீட்டில் பார்ட்டி மாதிரி, சபரி வீட்டில் லூட்டி, சபரியோட பார்ட்டி அப்படின்னு ஏதாவது ஒரு ஷோ வந்து நடத்திக்கலாம். ஸோ ஷோவும் கிடைக்கும். ஸோ அங்கே வந்து வேல்யூ இருக்குது. ரெண்டாவது, இவர் படம் நடிக்கிறேன், அது நடிக்கிறேன், இது நடிக்கிறேன்னு வெளியே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? கவின் மாதிரி வெளியே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா, எனக்கு நான் பார்த்த அளவுக்கு இந்த மூஞ்சியை வச்சு யாரும் பெரிய பெரிய லெவலில் இப்போதைக்கு படம் எடுக்க போகிறதில்ல. அன்டில் நல்லஸ் இவர் வந்து கஷ்டப்பட்டு திருப்பி வந்து வெளியே வந்து அவர் வந்து அடுத்த லெவலுக்கு வர்ற வரைக்கும் வந்து இந்த மூஞ்சி வச்சு பண்ண போகிறதில்ல. ஸோ அதுலேயும் வந்து இவருக்கு பாயிண்ட் ஸ்கோர் ஆகும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து சேனலுக்கு இதாக இருக்கும். ஸோ அதனால் வந்து 65% வந்து இவருக்கு டைட்டில் கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து திவ்யா அப்படின்றத பார்த்தீங்கன்னா, திவ்யாவோட கேரக்டர் நம்ம உள்ளே பார்த்தோம். திவ்யாவுக்கு டைட்டில் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவங்க செட்டில்மெண்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, அங்கே பஞ்சாயத்து பண்ணியாவது செட்டில்மெண்ட்டை வாங்கிடும். அதனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய டைட்டில் கொடுத்தா உடனே காசு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. என்னடா இப்படியாடா யோசிப்பாங்க அப்படின்னா, ஏன் யோசிப்பாங்க? இந்த சீசன் அந்த மாதிரி. இந்த சீசன் 50 லட்ச ரூபாய் இவங்களுக்கு தூக்கி கொடுத்தாங்க அப்படின்னா எங்கே போகிறது? இவங்களுக்கு சம்பளமும் கொடுத்து அதுக்கப்புறம் 50 லட்ச ரூபா வேறு கொடுக்கணுமா? நொறுக்கிடுவேன் நொறுக்கி அப்படின்னு மேக்ஸிமம் அந்த 50 லட்ச ரூபா வேணான்னு சொல்கிறவங்களுக்கு தான் டைட்டில் கொடுப்பாங்க. ஓகே, ஸோ சாண்ட்ரா இப்போ இருக்கிற நிலைமைக்கு சாண்ட்ராவை மிரட்டிடுவாங்க எனக்கு தெரிஞ்சு. இங்கே பாருமா, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, உங்கள் வீட்டுக்காரர் வேறு ஏகப்பட்ட விஷயங்களை வெளியே சொல்லிக்கிட்டு இருக்காரு, அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்ட்டு இருக்காரு, நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் மீடியாலாம் எல்லாத்துலேயும் வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி இருக்கும். ஸோ உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் செமையான ஒரு படம், அவருக்கு ஒரு படம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து விஜய் டிவி கொடுக்குது. விஜய் டிவி ஓன் ப்ரொடக்ஷனில் அடுத்ததாக அப்படின்னா வந்து அது காலியாயிரும். இப்போ அரோரா டைட்டில் வின் பண்ணிட்டா நீ விஜய் டிவிக்குள்ளே வரலாமா, வேறு மாதிரியான ஒரு ஷோ வந்து உனக்கு பிளான் பண்ணுறோம் அப்படின்னா ஓகே டிக்கு. புதுசாக இருக்குமா? எஸ், புதுசான ஃபேஸு. அக்செப்ட் பண்ணிப்பாங்களா? ஓஎஸ் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. பேரை மாற்றிட்டாங்களா? ஓஎஸ் பேரை மாற்றிட்டாங்க. பைசா வந்து சம்பளம் பெரிய வந்து கமிட்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஆளாக கிடையவே கிடையாது. அவங்க இன்ஸ்டாகிராமில் நாளைக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் போட்டாலே மாதம் வந்து பல லட்சங்கள் வருது. எல்லா விஷயத்துலையும் பார்த்தாலும் இப்பையும் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு ஆளா அரோரா மட்டும்தான் இருக்கிறார்கள். அப்படின்றதுனால என்னுடைய கேல்குலேஷன் படி மீண்டும் அரோராக்கு டைட்டில் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது மக்களே. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. வினோத் அவர்களே, எனக்கு என்ன ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா, இப்பயும் சொல்கிறேன், நான் உங்களை நம்பலை. உங்களுக்கு அந்த அளவுக்கு கமிட்மெண்ட்டும் இல்லை, இந்த ஷோக்காக வந்து நீங்கள் ஒன்றும் பண்ணவும் கிடையாது, இந்த ஷோ மேலே உங்களுக்கு எந்த விதமான ஒரு இது இல்லை, யார் மேலே எந்த கனெக்ஷனும் இல்லை. மணி பாக்ஸ் அப்படின்ற விஷயங்களை எடுத்துட்டு வெளியே போயிருக்கக்கூடிய ஆள் என்ன மைண்ட் செட்டில் போயிருக்காங்க? அன்டில் கவினை தவிர கவின் ஜெயிக்க மாட்டாரு அப்படின்னு தெரிஞ்சு உள்ள வெளியே போனாரா? இல்லை. சம்திங் சாண்டி பண்ண தப்ப தான் பண்ணக்கூடாது, தான் தலைவன் பண்ண தப்ப தான் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா 18 லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்றது என் கருத்து. உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். சபரிநாதனுக்கு டைட்டில் கொடுக்குற வாய்ப்புகள் இல்லைன்னு இந்த செகண்ட் வரைக்கும் நினைக்கிறேன். மேபி நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கணுன்றது இல்லையே. என்ன மக்களே, கருத்துக்களை பதிவிடுங்க. நாளை சந்திப்போம். எபிசோட் நல்லா இருந்துச்சுன்னா.